பனாரஸ் பட்டு இந்திராணி பட்டு சாமுத்ரா பட்டு காஞ்சிபுரம் பட்டு கும்பகோணம் பட்டு தஞ்சாவூர் பட்டு அப்படி பல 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 பட்டுகளை உடுத்துறோம் ஆனால் ஒரு பட்டில் ஒரு அங்குளம் ஒரு பட்டில் ஒரு அங்குலம் உருவாகி வருவதற்கு அறுபது முறை ஒரு கைத்தறி நெசவாளன் தன் கால்களை மிதிக்க வேண்டும் அறுபது முறை இருநூத்தி முப்பத்தி ஆறு அங்கலம் கொண்டது ஒரு சாதாரண பட்டு என்றால் பதினாலாயிரத்தி ஐநூத்தி ஐம்பது முறை அவன் காலை மிதிச்சு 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 கால் வீங்க வீங்க வெரிகோஸ் வந்தா வந்தாத்தா நீ ஒரு பட்டை உடுத்த முடியும் ஆனால் அவன் பதினாறாயிரம் முறை மிதிப்பதற்கான கூலி ஊதியம் அவனுக்கு கிடைக்கிறதா என்றால் இல்லை இது சாதாரண பட்டுக்கு பனாரஸ் பட்டு சாமுத்திரிகா பட்டு இந்திராணி பட்டு த்ரிஷா உடுத்துறப்பட்டு நயன்தாரா உடுத்தப்பட்டுலாம் எழுபதாயிரம் முறை மிதிக்கணும் இது நயன்தாராவுக்கும் தெரியாது திரிசாவுக்கும் தெரியாது ஸ்டாலினுக்கும் தெரியாது அது தெரிந்த ஒரு தலைவன் சீமான் அதனால தான் பாதுகாப்பு மாநாடு போட்டிருக்கிறான் நெசவாளர் பாதுகாப்பிற்காக காப்புரை நிகழ்த்திருக்கிற அண்ணன் உள்ளிட்ட அனைவருக்கும் அன்பு வணக்கம் சிறுவயதிலிருந்தே நாம் படித்திருக்கிறோம் உண்ண உணவு ஒடுத்த உடை இருக்க இருப்பிடம் ஒரு மனிதனுடைய இன்றியமையாத தேவை என்று டெல்டா மாவட்டங்களுடைய விவசாயத்தில் நாம் கேட்டால் அவர்கள் சொல்கிறார்கள் நாங்கள் இந்த நாட்டிற்காக உழைத்து உழைத்து கொடுக்கிறோம் ராப்பகல் பாராமல் புயல் வெள்ளம் பாராமல் விவசாயம் செய்கிறோம் ஆனால் நாங்கள் வறுமை கோட்டிற்கு கீழே வாழ்கிறோம் நாங்கள் விளைத்த விளைநலுக்கு எங்களுடைய விலையை வைக்க முடியவில்லை எவனோ ஒரு முதலாளி வைக்கிறான் என்று விவசாயிகள் போராடுகிறார்கள் ஒரு பக்கம் எண்ணூறு கிலோமீட்டர் கடற்கரை சாலை உலகத்திலே அதிகமாக மீன்கள் உற்பத்தியாக ராமநாதபுரம் மாவட்டம் தமிழ்நா இந்தியாவிலே அதிகமாக மீன்களை உற்பத்தி செய்கிற ராமநாதபுரம் மாவட்டம் மீனவர்கள் தினம் தினம் மீன் பிடிக்கப் போகிறான் ஆனாலும் அவன் வறுமை கோட்டுக்கு கீழே வாழ்ந்து கொண்டிருக்கிறான் மீன்கள் அவன் பிடிக்கிறான் ஆனா ஒரு முதலாளி வாழ்ந்து கொண்டு போகிறான் இந்த பக்கம் வந்து திரும்பினால் எனக்கு முன்பாக பேசிய மதியவர்கள் கூட சொன்னாங்க விவசாயம் எவ்வளவு முக்கியமானதோ அதற்கு சற்றும் குறைவில்லாதது நெசவு தொழில் எல்லாரையும் சொல்லுவாங்க உண்மையிலே மானம் காத்த மரவன் அவன் நெசவாளன் தான் மானம் காத்த மறவன் நெசவாளன் ஒண்ணு இல்லைன்னா நம்ம எப்படி இருந்திருப்போம் மானம் என்பது என்ன நம்ம உடைதான மானத்தை காப்பாத்திரு உடைய உடுத்திருங்காத்த மரவர்கள் என்றால் நெசவாளர்கள் தான் உலகத்திற்கு நாகரிகத்தை கொடுத்தவர்கள் தமிழர்கள் உலகத்திற்கு பண்பாட்டை கொடுத்தவர்கள் தமிழர்கள் கூடுதலாக உலகத்திற்கு ஆடையை கொடுத்தவர்கள் அது கொஞ்சம் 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 மேலோட்டமாக அது கொஞ்சம் கவிதை நயத்தோடு சொல்லப்பட்டிருந்தாலும் உலகத்திற்கு உண்மையிலே ஆடையை கொடுத்தது தமிழர்கள் தான் எப்படி கொடுத்தான் எக்ஸ்போர்ட் பண்ணல உலகம் முழுமைக்கும் ஐரோப்பிய நாடுகள் அமெரிக்க நாடுகளை கடும் குளிர் அதுக்கு முன்னாடி நம்ம ஆடை கொடுக்க ஆடை ஆடை இருந்துச்சு கம்பளி ஆடைகளை கம்பளியில் ஆடை செய்து அந்த கம்பளி ஆடை உலகத்திலேயே பஞ்சில் இருந்து ஆடை செய்ய முடியும் அதன் மூலமாக உடலை வைக்க முடியும் என்று கண்டுபிடித்தவன் முதல் எப்படி பாய்மர கப்பல்கள் அந்த கப்பல் சீராக செல்லவென்பதற்காக அங்கே பஞ்சில் நம்முடைய பருத்தியில் செய்யப்பட்ட துணிகள் பாய்மரத்தில் கட்டப்பட்டிருக்கிறது பாய்மரம் பறந்து செல்கிறது உலகத்திற்கு முதல் முதலாக முத்துக்களையும் பவளங்களையும் பாய்மரத்தில் ஏற்றிக்கொண்டு சென்றவன் நம்முடைய பாண்டிய மன்னன் வடிவளம்ப நின்ற பாண்டியன் அவன் தான் முதல் வணிக போர்க்கப்பல் நிறுவனம் தான் நம்ம பாட்ட ராஜேந்திர சோழன் ஆனா அவளுக்கு முன்னாடியே கப்பல் நிறுவனம் பாண்டிய மன்னன் இதெல்லாம் ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு மூத்த வரலாறு அந்த பாய்மர கப்பல் இந்த துணிய கிரேக்கர்கள் பார்க்கிறான் அவன் அதுக்கு முன்னாடி வரைக்கும் மரப்பட்டைகளை எடுத்து உடையா உடுத்துக்கிறான் கம்பளி எடுத்து உடையா உடுத்துக்கிறான் முதல் முதலாக துணிகளை பார்க்குறான் அந்த துணிகளுக்கு பதிலாக அவனிடத்தில் விளைந்த பொருட்களை கொடுத்துவிட்டு துணிகளை பாய்மரத்தில் கொஞ்சம் கூடுதலாக வச்சுருப்பாங்க இல்லையா அந்த துணிகளை வாங்கி தான் முதல் முதலாக பருத்தி ஆடைகள் உலக முழுமைக்கும் கொண்டு போய் சேர்த்தது நம்மளுடைய தமிழ் நெசவாளர்கள் ஆனால் இன்றைக்கு எத்தனாயிரம் ஆண்டுகளுக்கு மூத்த பெருமமிக்க இனத்தின் மக்கள் சுருங்கி சுருங்கி தமிழ்நாட்டினுடைய வரலாற்றை படிக்கிற பொழுது ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு காலகட்டத்தில் தமிழ்நாடு முழுக்க பதினஞ்சு லட்சத்துக்கும் மேற்பட்ட நெசவாளர்கள் இருந்திருக்கிறார்கள் ஆனால் இன்றைக்கு தமிழ்நாடு அரசு அபிஷியலான அதிகாரப்பூர்வமான கோஆப்டெக்ஸினுடைய இணைய பக்கத்தில் படிக்கிற பொழுது தமிழ்நாட்டில் ரெண்டு லட்சத்தி நாற்பத்தி நாலாயிரம் நெசவாளர்கள் இருப்பதாக தமிழ்நாடு அரசு சொல்கிறது ஆனால் தமிழ்நாடு அரசு எப்போதுமே பொய் தான் சொல்லும் உண்மை நிலவரத்தை பார்த்தா ஒரு லட்சம் நெசவாளர் கூட இல்லை என்பதால் யதார்த்த உண்மை அப்ப என்ன ஆயிட்டாங்க நாம விதவிதமாக ஆடை வாங்கி உடுத்திக்கிறோம் பனாரஸ் பட்டு இந்திராணி பட்டு சாமுத்ரா பட்டு காஞ்சிபுரம் பட்டு கும்பகோணம் பட்டு தஞ்சாவூர் பட்டு அப்படி பல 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 பட்டுகளை உடுத்துறோம் ஆனால் ஒரு பட்டில் ஒரு அங்குளம் ஒரு பட்டில் ஒரு அங்குலம் உருவாகி வருவதற்கு அறுபது முறை ஒரு கைத்தறி நெசவாளன் தன் கால்களை மிதிக்க வேண்டும் அறுபது முறை இருநூத்தி முப்பத்தி ஆறு கொண்டது ஒரு சாதாரண பட்டு என்றால் பதினாலாயிரத்தி ஐநூத்தி ஐம்பது முறை அவன் காலை மிதிச்சு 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 கால் வீங்க வீங்க வெரிகோஸ் கோஸ் மைன் வந்தா தான் நீ ஒரு பட்டை உடுத்த முடியும் ஆனால் அவன் பதினாறாயிரம் முறை மிதிப்பதற்கான கூடி ஊதியம் அவனுக்கு கிடைக்கிறதா என்றால் இல்ல இது சாதாரண பட்டுக்கு பனாரஸ் பட்டு சாமுத்திரிகா பட்டு இந்திராணி பட்டு த்ரிஷா உடுத்துறப்பட்டு நயன்தாரா உடுத்துறப்பட்டுலாம் எழுபதாயிரம் முறை முதிக்கணும் இது நயன்தாராவுக்கும் தெரியாது திரிசாவுக்கும் தெரியாது ஸ்டாலினுக்கும் தெரியாது அது தெரிந்த ஒரு தலைவன் எங்க அண்ணன் சீமான் அதனால தான் பாதுகாப்பு மாநாடு போட்டிருக்கிறான் அவனுக்கு என்ன தெரியும் பதினில சக்கரை போட்டு திங்கிறவங்களுக்கு என்ன தெரியும் ஒரு மயிலும் தெரியாது ஆனால் ஓட்டு வாங்க தெரியும் ஆட்சிக்கு பார்த்தா நெசவாளருடைய வாழ்க்கை மேப்படுத்துவோம் நெசவாளருக்கு சாய பற்றிகளை உருவாக்குவோம் அறுப்பு கொட்டைகளை உங்க அக்கா பருப்பு வைக்கிற மாதிரி போட்டு போயிடுவாங்க ஏதாவது பேசிட்டு போயிடுவாங்க ஓட்டு வாங்கிட்டு பரம்பரை எம்எல்ஏ பரம்பரை அமைச்சர் இவர் பிறக்கும் போதே சர்டிபிகேட் போட்டு இங்க அறுப்பு கூட தேவமாறு நாடாறு கோணாறு நெசவாளர்லாம் சர்டிபிகேட் போட்டு கே கேசர் எழுதி கொடுத்தாச்சு பரம்பரை எம்எல்ஏ ஒருத்தன் ஜெயிக்க முடியாது ஏ இது சாதாரண தொகுதி இல்லடா இந்த தொகுதிக்கு வராமலேயே இந்த தொகுதிக்கு வராமலேயே தேய் எங்கள் தாத்தா முத்துராமலிங்க தேவையான தொகுதி இந்த தொகுதி முத்துராமலிங்க தேவர் நின்று தேய்த்த தொகுதியில பேரன் சீமான் இந்த நிலத்தில் வெள்ளத்தான் வந்திருக்கிறோம் நாங்கள் ஓட்டு பிச்சையை கட்டி வரல உங்களுடைய வாழ்க்கையை மீட்டெடுக்க வந்திருக்கிறோம் சும்மா சாதாரணமாக கடந்து போக முடியாது நெசவாளருடைய வாழ்க்கை என்பது நம்மளுடைய ரத்தத்தில் கலந்தது ஆனால் அந்த நெசவாளருடைய வாழ்க்கை தூர தூக்கி போடப்பட்டிருக்கு இன்னைக்கு இதே அறுப்பு கோட்டில் நெசவ முதலாளிகள் எத்தனை பேர் இருக்காங்க நெசவ முதலாளியா இருந்தவன் கே கே எஸ் எஸ் ஆருடைய கூலியா இருக்கானா இல்லையா சத்தியமட்டு சொல்லு இருக்கானா இல்லையா ஒரு நெசவாளருக்கு வார மாத தின சம்பளம் கிடையாது ஒரு கொத்தனாரி சித்தாள் மேஸ்திரி கூட தின சம்பளம் நெசவாளருக்கு வார வாரத்துல ஆயிரம் ரூபாய் மாசத்துக்கு நாலாயிரம் ரூபாய் அதுவும் எப்போ அதுவும் கைத்தறி நெசவாளருக்கு மூணு மாதம் தான் பொங்கல்ல இந்த கூட்டு ரேஷன் கொடுக்குற வேட்டி சேலைக்கு மூணு மாசம் அந்த வேட்டியை எங்கள் நெசவாளர் நெஞ்சு தான் கொடுப்பாரு ஆனா சீல் வைப்பான் கருணாநிதி மண்டியில் ஒரு சீல் வைப்பான் இந்த சேலை ஸ்டாலின் இன்ப நிதி உடுத்துவாங்களா இவ்வளவு பெரிய சீலுங்க இவ்வளவு பெரிய சீலி சர்ஃபெக்சல் ரின் சோப்பு பவர் சோப்பு சுப்ரீம் சோப்பு எந்த சோப்பு போட்டாலும் போவாது சுண்ணாம்பு போட்டு கிளவுனாலும் அது போவாது எவ்வளவு பெரிய லாண்ட்ரி கூடு அந்த அந்த கரையை மட்டும் அழிக்க முடியாது திராவிட கரையில் எப்படி அழியும் அழியாது ஒரு சீலை வச்சு கொடுத்துருவாங்க வரு வருடத்திற்கு மொத்தமே பனிரெண்டாயிரம் ரூபாய் வைத்துக்கொண்டு அவன் எப்படி வாழ முடியும் அதனால தான் எங்களுடைய தன்மான தலைவர் தானே தலைவர் ஆகஸ்ட் ஏழுலே போன அந்த மனுஷனுடைய மகன் அன்பு மகன் ஐயா ஸ்டாலின் அவர்கள் ஒரு ப்ராஜெக்ட் பண்ணி கொடுத்தாரு நெசவாளருடைய வாழ்வாதாரத்தை காப்பாத்த நெசவாளருக்கு நெசவு செய்ய முடியல கூலியும் இல்ல என்ன பண்ணணும் ரெண்டு கிட்னி இருக்கு இல்ல ஒரு கிட்னியை வித்து புலத்துக்கூடான்னு சொல்லி திமுக தலைமை கழக பேச்சாளர் திராவிட ஆனந்தன் மூலியமாக யார குறி வச்சிருக்கான் பாரு நெசவாளரை குறி குறிச்சு குறிவைச்சு கிட்னியை திருடியிருக்க திருட்டுன்னு சொல்லாதிய முறைகேடு செய்பவர் சொல்லுங்க நகைய களவாங்க சொல்றீங்க பதறுதா இல்லையா எடை குறைப்பாளர்னு சொல்லுங்க ஆற்று அள்ளி அள்ளி வைக்கிறான்னு சொல்றீங்க மலைகளை இல்லாமல் ஆக்குவர் சொல்லுங்க பொய் சொல்லிட்டோம்னு சொல்லாதீங்க பதறுதுங்க உண்மைக்கு புறம்பா பேசிட்டோம்னு சொல்லுங்க ஏ கற்பழிப்பாளர் சொல்லாதீங்க அவங்கள பெண் ஈர்ப்பாளர் அப்படின்னு சொல்லுங்க எப்படி பார்த்த போடுறாங்க திராவிடம் இந்த ஒரு படத்துல அண்ணன் விவேக் அந்த வார்த்தையில விழுந்துட்டேன் அப்படிங்கிற மாதிரி இல்லம் தேடி கல்வி மக்களை தேடி மருத்துவம் உங்களுடன் ஸ்டாலின் புறம் தெலுங்கு படம் டைட் தான் இருக்கு நான் தானே அப்பா பேசுகிறேன் பார்க்கல கில்லி படத்துல அது மாதிரி தெலுங்கு பட வச்சு அவங்க குரூப் தானே தெலுங்கு பட டைட்லாம் வச்சுடுவாங்க உங்களை தான் வரேன் அதுக்காக தான் வரேன் அப்படித்தான் வருவேன் எதுக்கு வருவேன் கிட்டியை திருடு வர்றேன் ஏன் நான் மனைவி கூட காமெடியை சொல்லிட்டு இருந்தேன் இந்த மாதிரி மின் கட்டணம் செலுத்திட்டியாப்பா இந்த மாறம் செலுத்திட்டேன் அப்புறம் அந்த டாடா ஸ்கை கட்டிட்டு ஆன் கட்டிவிட்டேன் பில் கட்டியாச்சு ஆ கட்டியாச்சு அப்போ வீட்டு வாடகை கொடுத்தாச்சு இந்த ஸ்கூலில் செகண்ட் டேம் ஃபீஸ் கட்டணும் அப்படியா ஒரு ஒரு மணி நேரம் டைம் கூட தனலட்சுமி சீனிவாசன் ஓனர்கிட்ட பேசிட்டு வரேன் எப்படியும் என்கிட்ட ஏ ஒன் பி பாசிட்டிவ் தான் எப்படி நாற்பது லட்சம் ரூபா தேரும் நான் வாங்கி தரேன் ஏ ட செகண்ட் டேம் பீஸு தேர்ட் டேர்ம் பீஸு மொத்தத்தையும் கட்டிடுமா தனலட்சுமி சீனிவாசன் அவங்க யாரு அவங்க தான் தமிழ்நாட்டில் இப்போ கிட்டி விற்பனையாளர்கள் கிட்டி முறைகேடு செய்பவர்கள் எப்படி ஆயிடுச்சு பாருங்க அஞ்சு லட்சம் ரூபாய்க்கு நெசவாளர்களுடைய கிட்டியை வாங்கி வித்திருக்கிறது ஒரு திராவிட கும்பல் அவனை கண்டுபிடிக்க துப்பற்ற கேடு கட்ட ஒரு கூட்டம் நீங்க மீண்டும் ஓட்டு போட்டா எங்க அண்ணன் சீமான பத்து வருஷத்துக்கு முன்னாடி சொன்னார் எனக்கு பசுமர தானி போல யாவது தம்பி உன் மண்டவோடு மட்டும் வில போகுதுன்னா அவன் களவாண்டு வித்துருவான்னு எங்க அண்ணன் சொன்னார் இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிறது சத்தியமா சொல்றேன் நம்மளுடைய இறைவனோ இயற்கையோ நம்மளை படைச்சது பின்னாடி மட்டும் ஒரு ஜிப்பு வச்சிருந்தா அருப்புகோட்ட பஸ் ஸ்டாண்டுனா அப்படியே திமுக வருவான் ஜிப்ப கிளம்ப என்ன எந்த ஊருக்கு போறீங்கன்னு அப்படியே அப்படின்னு கிளம்பிட்டு போயிடுவான் போட்டுருவான் ஜிப்பு வைக்காமல் விட்டதுனால உயிரோடு விட்டுருக்கேன் ஜிப்பு இருந்தால் கிட்னி லிவர் குடலு குந்தானி எல்லாத்தையும் கிளம்பிட்டு விட்டுருவாங்க மண்ணல்லி வித்துலையிட்னியில கை வைக்கூடிய மகளிர் அடுத்த முறை வந்தா கண்ணு மூக்கு காது எல்லாத்தையும் களவாண்டு வைக்க ஆரம்பிச்சிருவா அதற்குள் விழித்துக்கொள் நாம் தமிழ் கட்சி என்பது காலத்தின் தேவை எப்போதுமே வந்து நமக்கு வந்து இது வேணுமா வேண்டாமா இது வெள்ளுமா வெள்ளாதா என்பதை விட இது தேவையா தேவை இல்லையா என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள் நெசவாள பெருமக்கள் கிட்டத்தட்ட நாற்பதாயிரம் பேர் வாழ்கிற அருப்பு நீங்கள் நினைத்தால் அருப்பு மண்ணிலே மிகப்பெரிய மாற்றத்தை உருவாக்க முடியும் நீங்கள் ஆறு நினைச்ச போதும் அருப்பு ஒரு நெசவாளர் எம்எல்ஏவாக மாற முடியும் அதை நாம் தொழில் கட்சியால் மட்டும்தான் உருவாக்க முடியும் அன்பிற்குரிய சொந்தங்களே அதற்காக உங்களுடைய வாழ்வாதாரத்தை காப்பாற்ற உங்கள் அடுத்த தலைமுறையை காப்பாற்ற இந்த நெசவு தொழிலை அடுத்த தமிழனுக்கு கடத்தி கொண்டு போக நாம் தொழில் கட்சிக்கு வாக்களியுங்கள் நன்றி வணக்கம் நாம் தமிழர்